Hi friends, welcome to Kolathur's Kitchen. நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான அருமையான ஒரு சுண்டைக்காய் வத்த குழம்பு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த சுண்டைக்காய் வந்து ஒரு 100 கிராம் சுண்டைக்காய் எடுத்து நல்லா காம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். ஒரே ஒரு நச்சுன்னு ஒரு தட்டு தட்டி அதை ரெண்டாக வச்சுருக்கேன். ஏன்னா தோல் கொஞ்சம் தடியாக இருக்கும். அப்படி உடச்சி அந்த விதெல்லாம் பாருங்கள் உள்ளே அப்படியே இருக்குது. நீங்கள் அதை மோர் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. நான் இப்போ உடனே செய்ய போகிறதுனால அப்படியே வச்சுருக்கேன். விதையை ரொம்ப எடுத்துடாதீங்க, இதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சுகருக்கு, வயிறு சம்பந்தமான பிரச்சனை அத்தனைக்கும் இந்த சுண்டைக்காய் வந்து ரொம்ப அருமையான ஒரு மருந்து. இது வத்தலாக கூட இருக்குது. பச்சையாக செய்ய போகிறேன், ரொம்ப அருமையாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாளாவது நீங்கள் எடுத்துக்கோங்க. சுகர் பேஷண்ட்டாக இருக்கீங்கன்னா தயவுசெய்து கம்பல்சரியாக வீக்லி ஒன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிறது உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். ஒரு 100 கிராம் சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயமும் ரொம்ப நல்லது இது உடம்புக்கு. பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன வெங்காயம் எடுத்து ஒரு 10-15 சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு கைப்பிடி நிறைய பூண்டு, அடுத்து 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வாங்க கருவேப்பிலை ஒரு கொத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் ஆல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே காட்டும். அப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு மந்த்ரா கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெயில் தான் இது முக்கால்வாசி நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் எண்ணெய் காஞ்சிருச்சு நல்லா. இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதுக்கு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வாசனை மணமாக இருக்குது. சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது உடம்புக்கு, குளிர்ச்சி தன்மை. இந்த வெயில் சீசனுக்கு சின்ன வெங்காயத்தை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. மருத்துவ குணம் நிறைய இருக்குது இதில். சின்ன வெங்காயத்தில் ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு இல்லை, ஓரளவு கண்ணாடி பதம் வந்தால் கூட போதும். நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த சுண்டைக்காவை போட்டுடலாம். இந்த எண்ணெயோடையே இந்த சுண்டைக்காவும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு லெமன் சைஸ் புளி வச்சுருக்கோம் எடுத்து, அதை நல்லா கரைச்சி வச்சுக்கிறேன். எடுத்து வச்சிருக்கிற அந்த தக்காளியும் போட்டுருங்க. கட் பண்ண ஒரு 2 தக்காளி கொஞ்சம் மசியட்டும் நல்லா. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க குழம்புக்கு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சாம்பார் பொடி ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி சேர்த்து செய்து பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த காரத்தோட இந்த சுண்டைக்காய் வந்து நல்லா வேகட்டும். நம்ம கரைச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். வத்த குழம்பு கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், போதும். நான் ஒரு 3 பேருக்கு செய்கிறேன், அதுக்கேற்ற அளவு நான் செய்கிறேன். நீங்கள் உங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி செய்துக்கோங்க. இப்போ இது உப்புலாம் போட்டாச்சு. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் இது அந்த சுண்டைக்காய் அந்த எல்லாமே கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக கொதிக்குது. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. காய், அந்த வெங்காயம், தக்காளி, அந்த புளி தண்ணி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக வாசனை வருது. நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த நேரத்தில் உங்களுக்கு தேங்காய் வேணும்னா, இது நான் முக்கால்வாசி இது வந்து வத்த குழம்புக்கு தேங்காய் போட மாட்டாங்க, அப்படியே தான் சாப்பிடுவாங்க. ஆனால் வீட்டில் பசங்க சாப்பிடாதுன்றதுனால நான் எப்பவுமே தேங்காய் அரைச்சி ஊற்றுவேன். அதனால் உங்களுக்கு வேணும்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க அரைச்சி, அப்படி வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு முறை தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்து பாருங்கள். உங்கள் பசங்க வேணான்ற பசங்க கூட சாப்பிடுவாங்க. வத்த குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ தேங்காய் போட்டிருக்கோம். ஒரு முறை இந்த மாதிரி தேங்காய் போட்டு கொடுங்க, சாப்பிடாதவங்க சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. அந்த சுண்டைக்காவுடைய அந்த துவர்ப்பு தன்மையும் அந்த அளவுக்கு தெரியாது, ஏன்னா தேங்காய் ஊற்றிருக்கோம். வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, வேணுன்றவங்க ஊற்றிக்கோங்க. இதை திருப்பி மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கொதிச்சிருச்சு. குழம்பு நல்லா கொதித்து திக்காக வந்துருச்சு. பாருங்கள், செமையாக வந்திருக்கு. இப்போ இதை கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அருமையாக சுண்டைக்காய் வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு, தேங்காய் போட்டு. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆகிருக்கு சுண்டைக்காய் வத்த குழம்புக்கு. இதுக்கு சைடிஷ்ஷாக வந்து உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அப்பளம், சுட்ட அப்பளம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் ஃப்ரை மாதிரி ஐட்டம் இருந்தால் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல், வெண்டைக்காய் ஃப்ரை இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு நாளாவது நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் செய்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். ரெண்டாவது, உங்களுக்கு தேங்காய் வேணும்னா அரைச்சி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஏன்னா உங்கள் பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் தேங்காய் போட்டு கொடுங்க. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வந்து Kolathur Kitchen சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே போல் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.